இவ்வளோ வெள்ளனமா தூரம் எங்கே கிளம்பிட்டீங்க? என்னடான்னு எதுவுமே கேட்கலையேன்னு பார்த்தேன். கூலி படத்துக்கு போகிறேன்ப்பா. ஓஹோ, நாங்கள் இந்த குடும்பத்துக்காண்டி கஷ்டப்பட்டு மாடாக உழைச்சி ஒவ்வொரு காசாக சேர்த்து வைப்போம். நீங்கள் எந்த பொறுப்பும் இல்லாமல் ஊதாரித்தனமாக படத்துக்கு போவீங்களா? அப்பா, அந்த படத்துக்கு நான் ஏன் போகிறேன்னு தெரியுமாப்பா? அந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ஒரு கூலியாக கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறாருப்பா. கிட்டத்தட்ட உங்களை மாதிரிப்பா. நீங்கள் சின்ன வயசில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா. அந்த படத்தை பார்த்தா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான்ப்பா நான் போகிறேன். என்னையே சந்தேகப்பட்டீங்களேப்பா. ம், சாரிப்பா, உன்னைய பற்றி புரிஞ்சுக்காம அந்த அப்பா உன்னை தப்பாக பேசிட்டேன். இந்த ஒரு நிமிஷம் இரு, வர்றேன். அப்பாடா, நம்ம சொன்னதை உண்மைன்னு நம்பிட்டாரு. இனிமேல் இதையே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான். இவ்வளோ நல்ல படத்தை பார்க்க எனக்கும் ஆசையாக இருக்குப்பா. வா, நம்ம ரெண்டு பேருமே போவோம்.